காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் கல்பாக்கத்தில் சுற்றுப்புற மக்களின் கல்விக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் போராடுவேன். திமுக வேட்பாளர் செல்வம் கல்பாக்கத்தில் பேச்சு.
வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிப்பார்.
அண்ணா அண்ணா அண்ணா.
அண்ணா அண்ணா 3 பேருக்கும் போட்டு மாலை நிக்க வச்சு எடுத்துக்கலாம்ண்ணா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்க. தள்ளி நில்லுங்க. இல்ல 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 இருங்க.
அங்கே பாருங்க. ஓகே.
மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி நன்றி. வாக்குகளை சேகரித்து
மனிதநேய மக்கள் கட்சி தோழர்கள் இங்கு வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றனர்.
மேல கொட்டணும், அப்பதான் போட்டோ கவர் ஆகும். சூப்பர்.
பெரியவர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, ஒரு மதிப்புக்குரிய வியாபார பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற எங்களுக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறுவதற்காக உங்களை நாடி வந்திருக்கின்றோம், தேடி வந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் புதிய வாக்களித்து வெற்றி பெற செய்தால் பல்வேறு நல்ல திட்டங்களை தேர்தல் அறிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக 100 நாள் வேலை 150 நாள் உயர்த்தப்படும். அந்த சம்பளம் 300 ரூபாயிலிருந்து கேஸ் விலை மாண்புமிகு நம்ம நெஞ்சங்கள் கலைஞர் அவர்கள் 2006 2011 ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அப்பவே இலவச கேஸ் எடுத்து கேஸ் கொடுத்தாங்க. அப்போ ஒரு சிலிண்டர் விலை வெறும் 400 ரூபாய் 410 ரூபாய் தான். அதற்கு பிறகு அந்த பிஜேபி ஆட்சி ஏறக்குறைய 10 ஆண்டுகளில் 1100 ரூபாய் வரையும் உயர்த்திவிட்டார்கள். ஆனால் இப்போது நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்றால், நம்முடைய கூட்டணியுடைய முதல்வராக பொறுப்பேற்றால் சிலிண்டர் விலை வெறும் 500 ரூபாய் மட்டும்தான். இது ஒரு பக்கம். மாண்புமிகு முதலமைச்சர்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு பொறுப்பேற்கின்ற போது பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். மகளிர் கடன், சுய உதவி கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை, கொரோனா நிதி என்று பல்வேறு அறிக்கைகளை கொடுத்து அத்தனையும் நிறைவேற்றிய முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற காலத்தில் நீங்கள் எல்லாம் மகளிர் சுய கடன் வாங்கினால் 10 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாம கடன், நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்காக வங்கியில் கடன், கல்வி கடன் பெற்றிருந்தால் அனைத்து கல்வி கடனும் ரத்து, பிறகு மேலும் படிப்பதற்கு கல்வி கடன் பெற்றால் வருடத்திற்கு 4 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாமல் கடன் வழங்கப்படும். இப்படியெல்லாம் அறிவித்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் கடன் வலுப்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டியது உதயசூரியன் வெற்றி பெற்றாக வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம் பகுதியில் அமைந்திருக்கின்ற அந்த அணுமின் நிலையத்தை நாங்கள் பல முறை அணுகியிருக்கின்றோம். பல முறை அணுகி உள்ளூர் மக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, உள்ளூர் படிக்கின்ற பள்ளி பிள்ளைகளுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று பல முறை கேட்டிருக்கின்றோம். ஏறக்குறைய 11, 12 முறை நானே நேரடியாக சென்று நம்முடைய கழக பிரமுகர்களை உள்ளூர் முக்கியத்தில் அழைத்து சென்று அந்த நிர்வாக இயக்குநரை பல முறை கோரிக்கை வைத்த காரணத்தினால் ஏறக்குறைய 24 பேருக்கு மட்டும்தான் வேலை கொடுத்திருக்காங்க இது வரைக்கும் நம்ம உள்ளூர் வாசிகளுக்கு. கோவிட் டைம்ல, கொரோனா டைம்ல பேசி ஏறக்குறைய 1 கோடி ரூபாய் நலத்திட்டங்களை பெற்று ஏறக்குறைய 5, 6 பகுதிகளுக்கு, பஞ்சாயத்துகளுக்கு 1 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். சிஎஸ்ஆர் பண்டு மூலம் ஏறக்குறைய 7-8 ஸ்கூல் பில்டிங் கட்டி கொடுத்திருக்காங்க. நம்முடைய கல்பகர் பகுதிக்கு அம்பேத்கர் நகருக்கு டிரைனேஜ் வசதி 2 மேம்பாலம் கட்டி கொடுத்திருக்கோம். இப்படி பல முறை போராட்டம் நடத்தி அந்த அணுமின் நிலையத்திலிருந்து கல்பாக்கம் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பல நலத்திட்டங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆனால் மத்தியில் இருக்கின்ற அந்த பாஜக அரசு, இந்த நிறுவனம் அவர் கட்டுப்பாடு இருக்கிற காரணத்தினால் உள்ளூரில் இருக்கின்ற மக்களை மதிக்காமல், உள்ளூரில் படிக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காமல் வட இந்தியர்களை தூக்கி செய்திருக்காங்க. நாங்க நார்த் இந்தியர்களுக்கு வேலை கொடுத்திருக்காங்க. ஆனால் தடுப்பதற்கு நான் பல முறை பார்லிமெண்ட்ல கோரிக்கை வைத்திருக்கின்றேன். நான் மட்டுமல்ல, மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த மதிப்புமிகு அண்ணன் RS Bharathi அவர்களும் அப்போதே கோரிக்கை வைத்தார்கள். இதே இடத்துல கூட பொதுக்கூட்டத்தில் 2 பேரும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் பாஜக அரசு செவிசாய்க்காமல் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டில் படிக்கின்ற மக்களையும் புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அதுதான் பேசிட்டு இருக்கோம்.
படித்தரங்களுக்கு நாங்க கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு உள்ள போனோம். ஏறக்குறைய ஒரு 30 பேர் உள்ள போய் பேசிருக்கோம். நான் அவங்ககிட்ட கேட்பதெல்லாம் 100 பேர் வேலை எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 40 பேருக்காவது எங்க ஊர் பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்க சொல்லி சண்டை போட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து பிஜேபி அரசு நாங்கள் பழி வாங்குகிறது. விரைவில் ஆட்சி மாற்றம் வரும். வந்த பிறகு இந்த அத்தனை கோரிக்கைகளும் அந்த கேவி ஸ்கூல் சீட்டு கொடுத்தாங்க எம்பிக்கு, அது கூட புரியிட்டாங்க. டிஏவி ஸ்கூல்ல சீட்டு கேட்டு சொல்லிட்டு பல முறை போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்ப நடத்திட்டு இருக்க செவிசாய்க்காம அந்த பாஜக அரசை தூக்கி எறிய வேண்டும் என்றால் நிலா கமிட்டி பத்தி பேசிருக்காங்க. ஆனா என்கிட்ட கதை சொல்றாங்க அவங்க, நாங்க வந்து கேட்கறோம் அப்ரூவல் கொடுத்துருன்றாங்க. நாங்க என்ன சொல்லணும்னா நிலா கமிட்டி முழுமையாக தூக்கி எறியப்பட வேண்டும். எங்க வீட்டு லேண்டை நாங்க விரும்புற மாதிரி விற்க வேண்டும், நாங்க விரும்புற மாதிரி அங்க நாங்க பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்றால் நிலா கமிட்டியை தூக்கி எறியுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான இடத்தை மட்டும் வச்சுங்க, தேவையில்லாத இடத்தை எங்களுக்கு அப்ரூவல் கொடுக்க சொல்லிட்டு பேசிட்டு வந்திருக்கோம். ஆனா இப்ப அவங்க மதிக்கல அவங்க. ஏன்னா பிஜேபி ஆட்சின்றதால விரைவில் உங்கள் ஆதரவோடு ஆட்சி மாற்றம் வந்தால் முதல் நடவடிக்கையாக இல்ல நானே களத்தில் இறங்கி போராட்டம் தயாராக இருக்கிறேன். ஏன்னா நமக்கு முக்கியம் நம்ம ஊர் மக்கள், நம்ம ஊர் மக்கள் ட்ரைனிங் சென்டர் கேட்டிருக்கேன். ஏன்னா என்ன பண்றாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. எது கேட்டாலும் வந்து ஆன்லைன்ல பண்ணலாம், நெட் பண்ணலாம், அதே வச்சுட்டு இருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம்னா எங்க பிள்ளைகளுக்கு இங்கேயே வந்து கோச்சிங் கொடுங்க, செய்யுங்க, உங்க ட்ரைனிங் சென்டர் கொடுக்க சொல்லிட்டு படித்த பிள்ளைகளுக்கு இங்கேயே ட்ரைனிங் சென்டர் கொடுத்து தான் கோச்சிங் கொடுத்து எக்ஸாம் சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது விரைவில் அதை தேர்தல் ஹாஸ்பிட்டல் கேட்டிருக்கோம். அது இடம் நீங்க தேர்வு செய்யுங்க, அது ஹாஸ்பிட்டல் கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இடம் இல்லாம நிக்குது. அது வாங்கி சிஎஸ்ஆர் பண்ணா கொடுத்துறாங்க. பட் இது வேலை வாய்ப்பு, கல்வி இரண்டிற்கும் உங்கள் ஆதரவோடு அந்த பாசிச பாஜக ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு இந்தியா கூட்டணியில் ஆட்சி அமைந்தால் அடுத்த நடவடிக்கை அணுமின் நிலையத்தில் உங்களோடு சேர்ந்து நானும் உள்ளே சென்று இந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் போராட தயாராக இருக்கின்றேன். ஆனால் ஒருத்தர் வந்து பேச.